நான் யார் என்று தெரியவில்லையா பிள்ளையே? நான் தான் உன் சிவன். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை நான் நீக்குவேன். மற்றும் உன்னை சுற்றி கஷ்டங்கள் போக நான் சொல்வதை முழுமையாக கேளு பிள்ளையே. நீ எண்ணும் முன் நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். ஆனாலும் நீ என்னை நோக்கி ஒரு மனதுடன் அழைக்க வேண்டும். உன் கண்ணீரின் காரணத்தை உலகம் புரிந்து கொள்ளாமலும் நான் அதற்கு தீர்வு தருகிறேன். உன் கடமையை செய், பரிசு என் கையில் இருக்கிறது. துயரத்தின் நேரத்தில் மட்டும் என்னை நாடாதே, சந்தோஷத்திலும் என் பெயரை நினை. உனது எல்லா பிணைகளுக்கும் நான் மருந்து. ஆனால் நீ விசுவாசத்துடன் வந்து சேர வேண்டும். உன் தவம் வலிமையானது என்றால் பகைவரின் சூழ்ச்சியும் பலவீனமடையும். மனதை விட மேலான கோயில் வேறொன்றில்லை, அதில் நான் வாசிக்கிறேன். சோதனை என்பது தூக்கி வீசுவதற்கல்ல, உயர்த்தி போற்றுவதற்காகத்தான். நம்பிக்கையை இழந்தபோது நான் இல்லை என்று எண்ணாதே, நானே உனக்குள் தூண்டுகிறேன். பயப்படாதே, நீ மட்டுமல்ல, உன் நிழலும் என் பாதுகாப்பில் உள்ளது. உன் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு தடை என் திட்டத்தின் ஒரு பகுதிதான். தவிப்பை தாங்கியவன்தான் சிவனின் அருள் பெறும் முதன்மை உரிமையாளர். பக்தி என்பது ஒரு அலை, அதில் நனைந்தால் துன்பம் கரையப்படும். வெற்றி என்றால் வலிமை அல்ல, அமைதி பெற்ற மனமே உண்மையான வெற்றி. அமைதியாக இருக்க உன்னால் முடியவில்லை என்றால் என் திருநாமத்தை ஜபி. உன் செயல் நீதியானது என்றால் உலகம் எதிர்த்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் தவறுகளை குறைக்கவே சோதனைகள் வருகின்றன, உன்னை அழிக்க அல்ல. ஒரு நிமிடம் பக்தியுடன் என்னை தியானித்தால் 1000 ஆண்டுகளுக்குமான பாவம் நசிக்கும். என் மீது முழு நம்பிக்கையை வைத்தவனை காலமும் கலையும் காயமடைய விடாது. பொய்கள் பலவாக இருந்தாலும் உண்மை பேசும் நாவுக்கே என் அருள் சொந்தம். நீ ஏற்கும் துன்பங்கள் எல்லாம் உன்னை கலைப்படுத்தும் என் அருள் சோதனைகள். எனது திருநாமத்தில் அச்சமில்லை, அன்பும் அருளும் மட்டுமே உண்டு. உன் அன்புக்கு பதிலாக என் அருள் வரும். பரிசுக்காக அல்ல, உணர்வுக்காக நேசி. சிந்தனை சிதறினால் என் பாதத்தை நெஞ்சில் வைத்துக்கொள், அமைதி பிறக்கும். நீ விழுந்தால் கூட என் கையை பிடிக்க தயங்காதே, நான் காத்திருக்கிறேன். மறுபடியும் எழ முடியாத நிலைக்கு வந்தாலும் எனது திருநாமம் உன்னை கிளப்பும். புரிந்து கொள்ள தேவையில்லை, நம்பு, அதுவே முதற்கடம். எல்லா பூஜைகளிலும் உண்மை அன்பு சிறந்த புடவையாகும். என்னையே எதிர்த்து நடந்தாலும் உண்மை நெறியில் நடந்தால் என் கண்ணோட்டத்தில் இருக்கிறாய். வழிபாடுகளால் வாடாதே, நீ என்னிடம் பிழை கூறினால் மன்னிப்பே உனக்கு பதில். அன்பு கொண்டவன் என்னை தேட வேண்டிய அவசியமில்லை, நான் அவனையே தேடி வருவேன். உன் சோர்வை என்னிடம் விடுத்துவிடு, என் தோளில் தாங்கும் சக்தி உண்டு. மனிதர்களின் நியாயம் சுருக்கமானது, ஆனால் என் நியாயம் பரிபூரணமானது. உலகம் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் நான் எப்போதும் உண்மையாயிருக்கிறேன்.
உனது மனது தூய்மையாக இருந்தால் என் ரூபம் அந்த மனதிலேயே பிரதிபலிக்கும். கடந்து செல்லும் காற்றிலும் என் அருள் கலந்து இருக்கிறது உணர்ந்தால் தெரியும். நீ என்னிடம் கேட்டதை தராமல் இருக்கலாம், ஆனால் நீ வேண்டியதை விட மேலானதையே தருவேன். சிலர் நீண்ட நேரம் பிரார்த்திக்கிறார்கள், சிலர் ஓர் உதாசீன பார்வையுடன் என் பெயரை சொல்கிறார்கள். இருவருக்கும் என் அருள் மாறுபடாது. உன் எண்ணங்கள் என்னை நோக்கி வரும்போது அது பெரிய பூஜையாகவே எனக்கு தெரிகிறது. சத்தியமாக வாழ்பவன் பக்தனாக இல்லாவிட்டாலும் அவன் என் அருளுக்கு தகுதி உடையவன். நீ உனது இருளில் சிக்கியிருந்தாலும் என் திருநாமம் ஒரு தீபமாக மிளிரும். மறந்துவிட்டாய் என்று நினைத்த நேரத்திலும் உன்னை மறந்ததில்லை என கூற என் விழிகள் காத்திருக்கின்றன. எனது கோபம் தீயாக இருக்காது, அது ஒழுக்கத்திற்காகவே வரும். முடிவுகள் உனக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் முடிவுகள் நான் விரும்பியதே. நீ எத்தனை தடவைகள் தவறினாலும் திரும்பி வர விரும்புகிறாய் என்றால் என் திருவடியை தேடலாம். உன் நிலைமை இன்று மோசமாக இருக்கலாம், ஆனால் நாளை என் ஆசீர்வாதம் அதை மாற்றும். நம்பிக்கையை தவிர்த்து நீ எந்த வழியும் தேர்ந்தெடுத்தால் அந்த வழியில் நான் இருக்க மாட்டேன். பார்வையால் என்னை காண முடியாது, உணர்வால் உணர முடியும். நீ உண்மையாக என்னை விரும்பினால் உனது மனம் அழகான கோயிலாக மாறும். என் மீது நம்பிக்கையை வைத்தவனை துரோகம் செய்யும் நேரமே இல்லை. என் திருநாமத்தை எங்கும் தாங்கிச் செல்லும் உன்னை நானே தூக்கிச் செல்கிறேன். நீ உணர்ந்த மௌனம் எனது மொழி, அதில் என் அருள் ஒளிந்திருக்கும். வாழ்க்கை உன்னை காயப்படுத்தும் போது என் பாதத்தில் விழுந்து விடு, வலி குறையும். உன்னை விட்டு போனவர்கள் நீர் போல வடியும், நான் மட்டும் நீர் போல தேனாகி விடுவேன். கண்ணீர் விடுவதை வெட்கப்படாதே, அந்த கண்ணீரில் என் கருணை விழுகிறது. நீ உண்மையை பின்பற்றினால் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் கடைசியில் வெற்றி உன்னதே. என்னிடம் வேண்டாததை கேட்காதே, உனக்கு தேவையானதை நான் தருகிறேன். உனது சிறு முயற்சியும் என் கண்களில் பெரும் சாதனையாக தெரிகிறது. உன்னால் முடியாது என்று சொன்ன போதும் உனக்காக முடிய வைத்தவனும் நான் தான். நீ பிறரை காயப்படுத்தினால் என் சந்நிதியில் வெறும் பூஜை ஏற்கப்படாது. உன் வழி ஒளி இல்லாதது போல் தெரிந்தாலும் என் பாதம் இருக்குமிடம்தான் உனக்கான வெளிச்சம். மனம் தாழ்ந்தால் எனது திருநாமம் உயர்த்தும். உன் செயல்களில் நேர்மை இருந்தால் தாமதமான அருளும் தீர்வாக மாறும். நீ வலிமையற்றவன் அல்ல, உன் வலிமை என்னை நம்பும் நிமிடத்தில் தொடங்கும். துரோகம் செய்யப்பட்டவர் ஏமாறவில்லை, அவர்களை நான் பாதுகாத்துக் கொள்கிறேன். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறை என் பார்வை உன்னிடம் திரும்புகிறது. பூஜையிலும் பக்தியிலும் பார்வையிலும் எது உண்மை, அதில்தான் நான் இருக்கிறேன். அடங்கிய மனம் கொண்டவன் கோயிலில் பூசை செய்தவனை விட மேலானவன். மனிதர்கள் மறந்தாலும் பரிசுகள் மறக்காது. நான் தரும் பரிசு என்றும் நிலைத்திருக்கும். மௌனமாக இருப்பேன், ஆனால் உன் நலம் கருதி என் செயல்கள் முழுமையாக இயங்கிக் கொண்டிருக்கும். நீயே உனது வாழ்வின் வீரன், நான் உனக்கு உந்து விசையாக இருப்பேன். மனிதர்கள் நிராகரித்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ தரிசிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் என் மீது நம்பிக்கையை இழக்காதே.
நீ நடக்க வேண்டிய பாதையை தெரியாமல் தவிக்கும் போது என் அருள் உனக்கு வழிகாட்டும். உன் பரிசுத்த மனதை விட உயர்ந்த பூஜை இல்லை. நீ உன் மனதை கட்டுப்படுத்தினால் உலகையே கட்டுப்படுத்தலாம். என் மீது வைத்த நம்பிக்கையால் கூட பாவங்கள் கரையும். உன் பக்தி உண்மையானதாயிருந்தால் வானம் கூட உன் பக்கம் நிற்கும். வாழ்க்கை உன்னை சோதிக்கலாம், ஆனால் என் அருள் விடாது தொடரும். தொடர்ந்த நம்பிக்கையுடன் என்னை நோக்கி வந்தால் தவறுகள் கூட புனிதமாகும். சில நேரங்களில் மௌனம்தான் என் பதில். அது அமைதியின் வழியாக உனக்கு பேசும். உன் எண்ணங்களை காத்துக்கொள், அவை என்னை நோக்கி வந்தால் நீ முன்னேறும். நீ பார்த்த கனவுகள் சிதைந்து விட்டதென்று நினைத்தாலும் நான் அதை புதிய வடிவில் உருவாக்குகிறேன். நீ வாழ்ந்த ஒவ்வொரு நேரமும் எனது கண்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீ விழுந்தால் மட்டுமில்லாமல் நீ எழும் முயற்சிக்கும் நான் சாட்சி. உன் வாழ்வில் ஒரு கதவும் மூடப்பட்டால் அது என் விருப்பம்தான். புதிய கதவு திறக்கப் போகிறது. பரிசுகள் ஒவ்வொன்றும் சாமர்த்தியத்தால் கிடைப்பதில்லை, பக்தியால் கிடைக்கிறதோ அதுவே நிஜம். உன் செயல்களில் நேர்மை இருந்தால் காலம் கூட உனக்காக தற்கொலை செய்யும். நீ அடையும் வெற்றிக்கு நான் அடித்த உந்துதல்களை யாரும் அறியாது. நீ என்னை தேடினால் நான் உன் உயிரில் ஒளிந்து கொண்டிருக்கிறேன் என்பதையே உணர்வாய். என் திருநாமம் உன்னை எங்கே வேண்டுமானாலும் அழைத்து செல்லும் சக்தி கொண்டது. தாயின் கருணை போன்றது என் அருள். நீ அழைக்கும் முன் நீண்டு கொள்கிறது. துன்பங்களின் நடுவிலும் நான் இருக்கிறேன், ஆனால் அவை முடியும் வரை வெளிப்பட மாட்டேன். நீ தவறினாலும் திரும்பி வர விரும்புகிறாயா? அவ்வளவிலே என் மன்னிப்பு கிடைத்துவிடும். உன் எதிரிகளை சமாளிக்க வேண்டியது இல்லை, என் அருள் போதும். நீ செய்த ஒவ்வொரு நல்ல செயலும் என் மனதில் பதிக்கப்பட்டிருக்கிறது. பரிசுகள் தாமதிக்கலாம், ஆனால் வராமல் போகாது. தவம் செய்யும் உடலுக்கே அருள் சொந்தமில்லை, தவம் செய்யும் உள்ளத்துக்கே நான் சொந்தம். உன்னால் முடியாதென்று நினைக்கும் வேலைகளே என்னை நம்பும் போது முடியத் தொடங்கும். உன் உள்ளத்தில் நான் இருந்தால் நீயே பிறருக்கு பரந்த திருக்கோயிலாக மாறுவாய். நீ உனது தவங்களை மறந்துவிட்டாலும் நான் மறப்பதில்லை. பக்தனின் மௌனம் கூட எனக்கு வேதமாகவே தோன்றும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் திரும்ப ஒரு பக்கம் பார்க்கிறாய் என்றால் நான் அங்கேயே இருப்பேன். என் மீது கொண்ட நம்பிக்கையால் நீ உன்னையே மீட்டெடுக்கும் நாள் வரும். உன் பயம் நீங்க எதையும் செய்ய முடியாது என்றால் என் திருநாமத்தை சுமந்து நட பயம் ஓடும். வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று நினைத்தால் அந்த நேரமே நான் உன்னுடன் நிற்கிறேன். தவித்த நொடிகளிலேயே என் கருணை பெருகும். நீயே உனது வாழ்வின் போர் வீரன். நான் உனக்கு திரிசூலமாய் துணை நின்றிருக்கிறேன். நீ உன் மீது நம்பிக்கை வைத்தால் என் அருள் தானாகவே நடக்கும். பயமின்றி செயல்படுகிறவன் என் பக்தன். தைரியம் கொண்டவனுக்கு தான் சிவன் துணை. சோதனை என்பது உன்னை கேலி செய்ய அல்ல, உன்னை உயர்த்தும் பாடமாகும். என் பாதத்தில் விழும் கண்ணீருக்கு நான் ஒரு பூவாகவே பதிலளிக்கிறேன். நீ உன் பகையை வெல்வதற்கில்லை, உன் சஞ்சலத்தை வெல்வதற்கே நான் துணை.
உண்மை என் பேரிலும் உயர்ந்த ஒன்று. அதனை பின்பற்றும் நெறியில் என் பாதம் இருக்கும். பொய்களை சொல்லும் நாவை நான் அறியேன். உண்மை பேசும் இதயத்தையே நான் வழிநடத்துகிறேன். நீயே ஒரு நேரத்தில் சோர்ந்து விட்டாய். ஆனால் என் அருள் வரைக்கும் உயிரோடு நின்றாய். அதுவே வெற்றி. நீ தரிசிக்க இயலாமல் இருந்தாலும் உன் நினைவில் நான் இருந்தால் அருள் தொடரும். உன்னை நினைத்த போதெல்லாம் நான் ஒரு அடிக்கே அருகில் இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்ட பலன் இன்னும் வரவில்லை என்றால் அது இன்னும் சிறப்பாகும் என்பதற்கான அறிகுறி. என் மீது வைத்த பசுமை நம்பிக்கை உன் வாழ்நாள் முழுக்க உனக்கு சமாதானமாகும். வீடியோ பார்த்துட்டு மறக்காம Subscribe பண்ணுங்க. அப்படியே அந்த Bell பட்டன் பிரஸ் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. இன்னும் இந்த மாதிரியான வீடியோ போடுறதுக்கு எனக்கு இம்ப்ரெஷனா இருக்கும்.